ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது சிறுபான்மையினரை அழிக்காதே. என்னங்க சிறுபான்மையினரை அழிக்காதே? நீங்கள் எல்லாருமே இப்போ சிறுபான்மைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஓரளவு பெரும்பான்மையாக ஆகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்துச்சு உண்மையான சிறுபான்மையினர் யார் அப்படின்னு கொஞ்சம் கேள்வி உங்கள் மனசில் எழலாம். உடனே நீங்கள் சொல்லுவீங்க, முஸ்லீம்ஸுங்க, கிறிஸ்டினுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்கள விட சிறுபான்மையினர் இருக்கிறவங்க மிகவும் ஒடுக்கப்படக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கிட்டு இருக்கிறவங்க, ஒடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எம்ஜிஆர் சுதந்திர ஆனத்திலிருந்து இன்று வரை அவர்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படியே மீறி தான் முன்னுக்கு வந்துட்டுருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒன்று தான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படக்கூடிய பிராமணர். இந்த பிராமின்ஸை ஏன் தான் இவங்க வெறுக்கிறாங்கன்னு தெரியல. மிகவும் வந்து 3% தான் இவங்களுடைய இருக்கிறானுங்க பிராமின்ஸு. மற்றவங்க யாரும் பிராமின்ஸ் ரொம்ப இல்லை. அந்த 3% கூட பெரும்பாலும் ஃபாரின்ஸ் போயிட்டானுங்க. இப்போ 1.5 இல்லை 2க்குள்ளே தான் இந்த பிராமின்ஸுடைய ஆதிக்கம் இந்தியாவில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கள வச்சுட்டு ஏன் பயப்படுறாங்க கவர்மெண்ட்டுன்னு தான் எனக்கு தெரியல. இந்த பிராமின்ஸை கண்டால் ஏன் பயம்? இதை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. ஏங்க இந்த பிராமின்ஸை கண்டால் அப்படி பயப்படுறானுங்க? மற்ற ஜாதிக்காரன்லாம் கண்டா அவனெல்லாம் பாப்பானை ஒழிக்கணும், பாப்பானை செய்யணுன்றீங்களே தவிர அவன் ஒரு சிறுபான்மையன்றதை ஏன் மறந்துட்டீங்கன்னு தெரில. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இப்போ முஸ்லீம்ஸு பெரும்பான்மையாக ஒரு ஊரில் எடுத்திங்கன்னா ஒரு 50 பேர் 100 பேர் கூட இருப்பான், ஒரு குடும்பங்கள் கூட இருக்கும். ஆனால் என்றைக்காவது ஏதாவது ஒரு பிராமணன்ஸு ஒரே ஊரில் ஒரு 100 குடும்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அதிசயிக்க தகுந்த ஒன்று தான் இருக்கும். குறிப்பாக காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம் போன ஒரு சில இடங்களை தவிர மற்ற எந்த இடத்துலையுமே இந்த பிராமணன்ஸுடைய அளவு இல்லை. மற்ற இடங்கள்லாம் சும்மா பேரளவுக்கு அப்படியே இருந்துகிட்ருக்காங்க. சென்னையில் ஒரு சில இடங்கள்ல இருக்காங்க. இவங்க அவங்க கூட இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் ஃபாரின் போயிட்டானுங்க. அவங்க கிழங்குகள் மட்டும்தான் இருக்குதுங்க. அப்படி இருக்கும்போது ஏன் இவங்களை கண்டு பயப்படுறாங்கன்னா, இவங்களுக்கு படிப்பு அதிகம். மற்றவங்கள இவங்களுடைய மற்ற ஜாதிக்கார 46% இருக்கிற மற்ற ஜாதியை விட இந்த 3% இருக்கிறவனுக்கு தான் படிப்பு அதிகம். இப்போ படிப்பு அதிகமாக இருக்கிறவனுக்கு வேலை கொடுக்க ஆரம்பித்தால் படிப்பு இல்லை அதிகமான மக்களில் படித்தவங்களோட அளவு கம்மியாக தெரியுது.
புரியுதுங்களா? இவன் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டு முன்னுக்கு வந்து போயினே இருப்பான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரன் மட்டும், அதாவது பிராமின்ஸ் மட்டும் கவர்மெண்ட் ஜாபு அல்லது ப்ரைவேட் கம்பெனிஸு இப்படி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டுருக்கிறான். ஏழ்மை நிலையில தான் நடந்துகிட்ருக்கான். இருந்தாலும் இன்னமும் அவனை ஏழ்மையாக்கணும் அப்படின்ற வைராக்கியம் கட்டிகிட்டு இருக்கக்கூடிய கழகங்கள் இனிமேவாவது கொஞ்சம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி மாற்றாவிட்டால் என்றைக்கு அவன் சீர்வான்றது தெரியாது. சீறினால் கொஞ்சம் கொஞ்சமாக கழகம் அழிய ஆரம்பிக்கும். கழகத்துக்கு ஊன்றுகோலாக இருந்தவனே ஒரு பாப்பான் தான் ராஜாஜி. அந்த ராஜாஜி இல்லைன்னா இன்றைக்கி கழகமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை ஒன்று இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் செஞ்ச அந்த அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் தான் திமுகவை யாராலையும் அழிக்க முடியாது, அதை அதுவாகவே தான் அழியும் அப்படின்னு சொன்னார். கிட்டத்தட்ட அதுவாகவே கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டாக பிரிஞ்சு அழிய ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு சில கட்சிகள் உருவாகி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்சி அழிஞ்சிடும் அப்படின்றதுக்கு எந்த சான்சஸும் இல்லாமல் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாவது பிராமின்ஸை ஒடுக்கிறத குறைச்சிட்டு நீங்கள் பிராமின்ஸுக்கு வேலை கொடுக்கணும்னு கூட சொல்லலை, பிராமின்ஸை அவமானப்படுத்தாமல் இருந்தாலே போதும். நாங்கள் எங்களுடைய விருப்பத்துக்கு முன்னாடி முன்னேறிட்டு நாங்கள் ஃபாரின் போயிடுவோம். இல்லாத காசு இல்லாதவன், இல்லை படிப்பறிவு இல்லாதவன், இவனுங்க எல்லாம் முட்டாள்கள், இவனுங்க மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிறான். மற்றவன் எல்லாருமே வெளிநாட்டுக்கு போயிட்டான். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இனிமேவாவது பாப்பானை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறதுனா முட்டாள்தனமானது. ஏன்னா அவன் இருந்தால் தானே அவனை ஒழிக்கிறதுக்கு. அவன் தான் இல்லையே, இல்லாத ஒருத்தனை ஏன் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? அவன் தான் வெளிநாடு போயிட்டானே, இன்னும் கொஞ்சம் பேர் தானே இருக்கான், அவனும் கொஞ்சம் நாளில் வெளியே போயிடுவான். அப்புறம் இந்த ஓட்டுக்காக பாப்பான் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்க வார்த்தை கூட குறைஞ்சி போய்டும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கழகமே இருக்காது. கழகத்துக்கு முக்கியமான காரணம் பாப்பா ஒழிக்கணுன்றது தான். அவனே இல்லைன்னும் போது யாரை ஒழிப்பான்னு சொல்லிட்டு அவர் வாழ்வாருன்னு தெரில, புரியல. இது பிடிச்சிருந்தா உங்களை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.